அடுத்த 3 மணி நேரத்திற்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ கொஞ்ச நாளாவே நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. சில மாவட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா அடுத்த 3 மணி நேரத்திற்கு கனமழை பெய்ய போகுது. அதுலயுமே எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா கன்னியாகுமரி, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த மாவட்டங்கள் எல்லாம் கனமழை பெய்ய போகுதா. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில வர 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இது வடகிழக்கு திசையில அப்படியே நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் 24ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெறக்கூடும் அப்படின்னு வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படின்னு இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் வந்து கனமழை பெய்யும். அதே மாதிரி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம சேனல்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.